மக்கள் திலகம் MGR அவர்களை படத்தில் மட்டும் பார்த்தவன் இல்லைன்னா, தூரத்திலிருந்து பார்த்தவன் இல்லைன்னா, அவரோட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு பல நேரங்களில் கிடைச்சிருக்கு. இதே ஸ்டுடியோ, இந்த சத்யா ஸ்டுடியோவுக்கு நான் பல முறை வந்திருக்கிறேன். ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிறப்போ அப்போ நான் முதலமைச்சருடைய மகனாகவே இருந்தேன். அதனால் இவங்ககிட்ட டிக்கெட்டு கொடுத்தா, நன்கொடை சீட்டு கொடுத்தா அதிகமாக விற்று கொடுப்பான்னு எனக்கு லீவும் கொடுத்துருவாங்க ஸ்கூலில். ஆக உடனே நான் புறப்பட்டு எங்கே வருவேன்னா, முதல்ல அந்த டொனேஷன் டிக்கெட் எடுத்துகிட்டு முதல்ல வர்ற இடம் இந்த சத்யா ஸ்டுடியோவுக்கு தான் வருவேன். அது மட்டும் இல்லை, அவரோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா முதல் ஆள் முதல் டிக்கெட்டு நான் தான் போய் வாங்குவேன். தேட்டரில் போய் க்யூர் பேச நின்று. அதனால் அவர் படம் ரிலீஸ் ஆனால் முதல்ல கோபாலபுரத்துக்கு தான் ஃபோன் பண்ணுவார். என்னை கூப்பிட்டு எப்படி இருந்துச்சு படம் என்னிடத்துல கேட்பார். நான் ஓப்பனாக சொல்லுவேன், இது அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, நீங்கள் லவ் சீனில் சூப்பராக நடிச்சீங்க இப்படிலாம் சொல்லுவேன். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்குறேன். அதை அப்படியே ஏற்றுக்கொள்வார். அதுக்கு பிறகு 1971ஆம் ஆண்டு அவர் என்னோட நாடகத்தில் நடித்த 40 நாடகம் தமிழ்நாடு முழுக்க 1971ஆம் ஆண்டு தேர்தல் நடந்தப்போ அவர் வராங்கிறதுக்காக முன்வரிசையில், அப்போ நாடகம்லாம் தெருவில் தான் போடுவோம், கொட்டைகள்லாம் இல்லை, தெருவில் போட்டிருக்கிறோம், தரையில் உட்காந்துருக்காங்க மக்கள். முன் சரி இந்த மாதிரி சோஃபா செட்டை போட்டு உட்கார வச்சுக்கிறதுக்காக MGRக்காக போட்டு வச்சுருக்கிறோம். அவர் வந்தார், முதல்ல அதை எடுன்னார், எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு தரையில் உட்காந்து அந்த நாடகத்தை முழுசாக பார்த்து என்னை பாராட்டி சென்றவர் தான் நம்முடைய மக்கள் MGR. நினச்சி பார்க்குறதெல்லாம் எதுக்காகனா மற்றவங்களுக்கு மறைக்கக்கூடாது அப்படின்னு அதை நினைப்போடு அந்த கீழே உட்கார்ந்து பார்த்தேன். அதே நாடகத்தினுடைய நிறைவு விழா என்கேடி கலாமண்டபம் திருவல்லிக்கேணியில் இருக்கு, இப்போ இல்லை அது என்கேடி கலாமண்டபம். கலைஞருடைய தலைமையில் MGR அவருடைய முன்னிலையில் இந்த நிறைவு விழா நாடகம் நடந்துச்சு. அந்த நாடகத்துக்கு கலைஞர் தான் எங்களுக்கெல்லாம் மோதிரம் போட்டார். MGR அவர்கள் எங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கேடயம் கொடுத்தார். அப்போ கலைஞர் அவர்கள் பக்கத்தில் MGR கிட்ட சொல்லி, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்கிறான், படிக்கவே மாட்டேங்கிறான், அவனுக்கு புத்திமதி சொல்லிட்டு போங்க அப்படின்னு கலைஞர்கிட்ட சொல்கிறார். MGR இடத்துல கலைஞர் சொல்லியிருக்கிறார். அதை வந்து MGR அவர்கள் பேசுகிற போது சொன்னார், நீ நடிக்கிறத பற்றி நான் கவலைப்படலை, ஆனால் உங்கள் அப்பாவுக்கு ஒரு கவலை, உங்கள் அப்பாவுக்கு இல்லாத அந்த கல்வி உனக்கு உண்டாகணும், அதனால் நீ நல்லா படி, பெரியப்பாங்கிற முறையில் சொல்கிறேன், நீ படிக்கணும் அப்படின்னு எனக்கு புத்திமதி சொல்லிட்டு போனார்.